The Debate நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு அப்டேட் நிறைந்த வாரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன அப்படின்னா, நிறைய நியூஸ் வந்து தமிழக வெற்றி கழகத்தை மையப்படுத்தியதான் இருந்துச்சு. நிறைய நியூஸ் சேனல்ஸோட பிரைம் டைம் டிபேட்டே வந்து தமிழக வெற்றி கழகத்தை மையப்படுத்தி தான் இருந்துச்சு. நிறைய யூடியூப் வந்து விஜய் மையப்படுத்தி நிறைய டீகோட்லாம் பண்ணியிருந்தாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, விஜயோட அடுத்தடுத்த நகர்வுகள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் பதினேழாம் தேதி பெரியாரோட பிறந்தநாள் அன்னைக்கு விஜய் அவர்கள் பெரியார் திடலுக்கு போய் மரியாதை செலுத்தின அந்த நிகழ்வாகட்டும், அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வச்சிருந்த அந்த சிந்தூரை போட்டு வச்சிருந்த அந்த ஃபோட்டோ ரிமூவ் பண்ணி எந்த ஒரு மத அடையாளமும் இல்லாமல் ஒரு பிளைன் ஷர்ட் போட்டு விஜய் அவர்கள் வச்சிருந்த அந்த ஃபோட்டோ, இது எல்லாமே வந்து தமிழக வெற்றி கழகத்தை மையப்படுத்தி நிறைய பேசுபொருளாகவே இருந்துச்சு. அதோடு இல்லாமல் விஜய் ஒரு முக்கியமான அப்டேட்டும் வந்து கொடுத்திருந்தார். என்ன அப்படின்னா, அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய வீசாலை கிராமத்தில் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு முதல் மாநாடை நடத்த வந்து திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தோட அந்த லெட்டர் பேடில் அந்த அறிக்கையும் வந்து வெளியாகி இருக்கு. இன்ன வரைக்கும் எல்லாருமே பேசப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து விஜயோட ஒரு மாநாடே வந்து அவரால் திட்டமிட்ட மாதிரி நடத்த முடியல. இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நடந்திருக்கணும். செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அவங்க பிளான் பண்ண மாதிரி விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய வீசாலை கிராமத்தில் வந்து நடத்தியிருக்க வேண்டிய ஒரு மாநாடு. ஆனால் பல்வேறு காரணங்களுக்காக அது நடத்த முடியாமல் போச்சு. எல்லாருமே விமர்சிச்சாங்க. தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கூட ஒரு சுணக்கத்துக்கு உள்ளானாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். என்ன காரணம்னா, ஒரு மாநாடை வந்து ஒரு திட்டமிட்ட மாதிரி நடத்த முடியல, விஜய்க்கு வந்து அந்த அளவுக்கான ஸ்ட்ரென்த் இல்லை, இது வந்து விஜய் வந்து அந்த அந்த அணுகுமுறையிலே வந்து நிறைய தப்பு பண்றாரு அப்படின்னு நிறைய விமர்சனங்கள்லாம் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் உடைக்கிற வகையில ஃபர்ஸ்டே வந்து ஒரு டேட்டை அறிவிச்சு அதுக்கப்புறம் போய் பெர்மிஷன் வாங்கிக்கலாம் அப்படின்னு விஜய் அவர்கள் இந்த முறை தன்னோட அணுகுமுறையே மாத்திருக்காரு. இதற்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அடுத்த மாசம் இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு நடத்தலாம் அப்படின்னு அறிவிப்புகள் வெளியானதுக்கு அப்புறமா கட்சியோட பொதுச் செயலராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தோட வழக்கறிஞர்கள் பிரிவு இவங்க எல்லாமே ரெண்டு பேர் சேர்ந்து வந்து மாவட்ட ஏஎஸ்பியாக இருக்கக்கூடிய திருமால் அவர்களை வந்து சந்திச்சு மீண்டும் வந்து அந்த லெட்டர் வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து நீங்க இருபத்தோரு கேள்விகள் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த இருபத்தோரு கேள்விகளோட சேர்த்து ஒரு முப்பத்தி மூன்று நிபந்தனைகளும் கொடுத்திருந்தீங்க. அந்த முப்பத்தி மூன்று நிபந்தனைகளும் வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம். அந்த முப்பத்தி மூன்று நிபந்தனைகள்ல நீங்க என்னென்ன கேள்விகள் கேட்டிருந்தீங்களோ அதற்கு எல்லாமே வந்து தெளிவான விளக்கம் வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்பது பக்க அறிக்கையை வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து நேற்று வந்து கொடுத்திருக்காரு. அந்த ஒன்பது பக்க அறிக்கையில கவனிக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மேப் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, எங்க வந்து நாங்கள் ஸ்டேஜ் அமைக்க போறோம், எது வந்து எங்களோட என்ட்ரன்ஸ், எது எங்களோட எக்ஸிட் பாயிண்ட், விஜய் அவர்கள் வரத்துக்காக ஒரு பிரத்யேக வழியை வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், விஐபி யாரு வந்து வருவாங்க, விஐபி தங்குறதுக்கான இடங்கள் என்ன, விஜய் வந்து அந்த இடத்துக்கு ஆறு மணிக்கு வராரு, எட்டு மணிக்கு பேச ஆரம்பிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த உரையில தான் வந்து தன்னோட கட்சி எந்த பாதையில பயணிக்க போகுது, கழக கொடி, கழக பாடல் இருக்கக்கூடிய அரசியல் என்ன, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து விஜய் சொல்றதுக்கு தயாராக இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கடந்த முறை வந்து விக்கிரவாண்டியில அந்த வீசாலை கிராமத்தில் இருபத்தி மூணாம் தேதி மாநாடு தள்ளி போனதுக்கான முக்கியமான காரணம் காவல்துறை வந்து ஆப்போசிட்ல, அதாவது திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலைக்கு ஆப்போசிட்ல பார்க்கிங் நாற்பது ஏக்கர்ல வந்து ஒரு பார்க்கிங் வசதிக்கு வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. ஆனா அது கொடுக்க முடியாது அப்படின்னு காவல்துறை திட்டவட்டமா மறுத்திருந்தாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது ரொம்ப டிராஃபிக்கான ஏரியா, ரொம்ப அந்த இடத்துல வந்து நீங்க இது மாதிரி ஒவ்வொருத்தரும் காரை நிறுத்திட்டு பார்க் பண்ணிட்டு அந்த ரோடை கிராஸ் பண்ணி வந்தோம் அப்படின்னா பெரிய சிக்னல் வந்து ஏற்ப பெரிய டிராஃபிக் வந்து ஏற்படும். அது ஏரியா வந்து ரொம்ப ஹெக்டிக்கான ஏரியானால அது வந்து நீங்கள் ஒவ்வொரு டைமும் வந்து பார்க் பண்ணிட்டு தொண்டர்கள் வந்து அந்த மாநாடை பார்க்கறதுக்காக ரோடை கிராஸ் பண்ணாங்க அப்படின்னா பெரிய டிராஃபிக் வந்து ஏற்படும். இதனால் வந்து காவல்துறை வந்து மறுத்திருந்தாங்க. ஸோ அதனால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எங்க மாநாடு நடைபெறுதோ அதற்கு ஆப்போசிட்லேயே வந்து இன்னும் கூடுதலான நிலங்கள் ஒதுக்கி அங்கேயே பார்க்கிங் வசதி செய்யறதுக்கும் தமிழக வெற்றி கழகம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ஏக்கருக்கு தான் வந்து ஒப்பந்தம் வந்து போட்டிருந்தாங்க போட்டிருந்தாங்க. அந்த நூற்றி ஐம்பத்தஞ்சு ஏக்கரை வந்து இன்னும் பெருசு பண்ணி நூற்றி எழுபத்தி ஆறு ஏக்கருக்கு சும்மா பிரம்மாண்டமாக அந்த மாநாடு நடத்துறதுக்கு வந்து அவங்க வந்து திட்டமிட்டிருக்காங்க. ஏற்கனவே அந்த எங்கே மாநாடு நடைபெறுதோ அந்த மாநாடு, அதுக்கப்புறம் வரக்கூடிய தொண்டர்கள் உட்கார இடம், அது எல்லாமே எண்பத்தி ஆறு ஏக்கருக்கு போட்டிருந்தாங்க இல்லையா? அந்த ஒப்பந்தத்தை இன்னும் பெருசாக்கி தொண்ணூறு ஏக்கருக்கு வந்து அதை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எண்பத்தி ஆறு ஏக்கருக்கு பார்க்கிங் வசதிகள் மட்டும் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டில் வரக்கூடியவங்க எல்லாத்தையும் வந்து கண்காணிக்கிறதுக்காக ஒரு குழுவும் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா பகுதியிலிருந்தும் தொண்டர்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிட்டு வர்றது அப்படின்றது ஈஸியான விஷயமே இல்லை. இதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. இது வந்து ஒரு இடத்துல வந்து மிஸ்கம்யூனிகேட் ஆச்சு அப்படின்னா கூட வரக்கூடிய கூட்டம் வந்து அந்த அளவுக்கு வராது அப்படின்றதுக்காக இதெல்லாம் மானிட்டர் பண்றதுக்காக விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒவ்வொரு தொகுதி எடுத்துக்கிட்டு ஒரு தொகுதிக்கு அஞ்சு பொறுப்பாளர்களை போடுங்க அப்படின்னு விஜய் அவர்கள் நேரடியாக உத்தரவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெண்களை வந்து ஒழுங்கா கூட்டிட்டு வரதுக்கும் சேஃபா அவங்கள வந்து இது பண்றதுக்கும் பெண்கள் வந்து அந்த குழுவில் இருக்கணும் அப்படின்னு பெண்கள் ரெண்டு பெண்கள் தலைமையில ஒரு பொறுப்பாளர்கள் போட்டு பெண்களை கூட்டிட்டு வரதுக்கும் அவங்க வந்து கிளியரான ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஓவராலா இதுதான் விஜய் விஜயோட பிளானா இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் மாநாட்டில் விஜய் எவ்வளவு நேரம் பேச போறார் அப்படின்றதும் பேச பொருளா மாறி இருக்கு. மக்கள் நீதி மய்யம் கட்சியோட ஆரம்ப விழாவில் தோன்றின கமல்ஹாசன் அவர்கள் ஏழு நிமிடம் வந்து உரையாற்றினார். அது மாதிரி இல்லாமல் விஜய் வந்து இன்னும் கூடுதலாக வந்து டைம் எடுத்துக்க போறாரு, டைம் எடுத்து பேச போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாநாட்டில் நடிகர் விஜய் அவர்கள் பேசுறப்ப தான் கட்சி வந்து எந்த பாதையில பயணிக்க போகுது, தன்னோட கட்சியோட கொள்கை என்ன, கழக கொடியில இருக்கக்கூடிய நிறங்கள் எதன் அடிப்படையில் வைக்கப்பட்டுச்சு, பாடல் வரக்கூடிய கழக பாடல் இருக்கக்கூடிய வரிகளோட அப்படின்னு நிறைய விஷயங்களுக்கான விஜய் வந்து விளக்கம் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏஎஸ்பி திருமாலை சந்திச்சுட்டு வெளியே வந்த புசி ஆனந்திட்ட வந்து கேள்வி கேட்கறாங்க, இந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய விஐபிகள்லாம் யாரு, என்னென்ன பிளான்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கிறப்ப அது எல்லாமே வந்து மாநாடு நடைபெறதற்கு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து அதுக்கான தகவலை வந்து உங்ககிட்ட கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பெரிய அளவுக்கான தலைவர்களை வந்து இந்த மீட்டிங்ல வந்து அவங்க மாநாட்டில் வந்து மேடை ஏற்றுவாங்களா, அல்லது இது முழுக்க முழுக்க கொள்கை பிரகடன மாநாடா, அதாவது விஜயை மையப்படுத்தி மட்டுமே இந்த மாநாடு இருக்க போகுதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் வந்து எழுந்திருக்கு. இந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் அதிகமாக எவ்வளோ பேர் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா மூன்று லட்சம் பேர் வரைக்கும் இந்த மாநாட்டுக்கு வருகை தருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆரம்பத்தில் வந்து இவங்க பிளான் பண்ணது மூணு லட்சம், ஆனால் காவல்துறை வந்து அந்த மூணு லட்சம் பேர் நீங்கள் கூட்டு வந்துருவீங்களா, அவங்களுக்கான ஏற்பாடுகள் என்ன அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டோன்னா அவங்க குறைச்சிக்கிட்டாங்க, ஐம்பதாயிரம் பேர் தான் அப்படின்னு குறைச்சிக்கிட்டாங்க. ஆனால் இந்த முறை வந்து இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது அப்படின்றனால மூன்று லட்சம் பேர் வரைக்கும் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒன்பது பக்க அறிக்கையில் கவனிக்கக்கூடிய விஷயமா மாறி இருக்கிறது என்ன அப்படின்னா, அங்கே சுற்றி நிறைய இடங்களில் கிணறு இருக்கு இல்லையா, அந்த கிணறுங்க எல்லாமே வந்து அடையாளப்படுத்தப்பட்டு அந்த கிணறுகள் எல்லாமே மூடப்படும், தற்காலிகமாக மூடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கே மாநாடு நடக்குதோ அங்கே வந்து ஒரு தடுப்பணைகள் மாதிரி வச்சு யாரும் வெளியே போய் உள்ள வராத மாதிரியான ஏற்பாடுகளும் செய்யப்படும். அங்கே பின்னாடி வந்து ரயில்வே ட்ராக் வேற இருக்கு. ஸோ ரயில்வே ட்ராக் அந்த பக்கமும் மக்கள் போகாதவாறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விஜய் வரத்துக்கு ஒரு தனியாக ஒரு வழியும், விஐபிகள் வரத்துக்கு தனியாக ஒரு வழியும், உள்ள வரத்துக்கு ஒரு வழியும், வெளியே போகிறதுக்கான இன்னொரு வழியும் அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் விஜய் அவர்கள் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மாநாடு மேடை வந்து கவனிக்கக்கூடிய ஒரு மேடையாக மாறி இருக்கு. இன்ன வரைக்கும் தமிழக அரசியல் களத்துல முக்கியமான மேடைகள் அமைச்ச ஒரு டீம் கிட்ட தான் வந்து விஜய் அவர்கள் பேசியிருக்காங்க. அந்த மேடை வந்து அவர்கள் அதுக்கான வேலைகளை ஒரு ஐம்பது சதவீத வேலைகள் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும், இந்த பணிகள்லாம் இவ்வளோ பேசுறீங்களே, ஆனா அந்த பணிகள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு. அதற்கான பணிகள் வருகின்ற புதன்கிழமையிலிருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புதன்கிழமையிலிருந்து அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த மாநாட்டில் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு விஜய் கிட்ட இருந்து நீங்க எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா விஜய் வந்து தன்னுடைய கொள்கையை வந்து வெளிப்படையா சொல்லலை அப்படின்னா கூட தன்னுடைய நகர்வுகள் மூலியமா தான் எந்த பக்கம் பயணிக்க போறோம் அப்படின்றத விஜய் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய டைம்ல விஜய் கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாநாட்டில் விஜய் அவர்கள் என்ன பேச போறார் அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.